ஹலோ சில்ட்ரன்ஸ், நாம இன்றைக்கு கற்றுக்கொள்ள போகிற பைபிள் லெசன் எதுன்னா போஜனம். பாடபாகம் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 19 முதல் 21, யோவான் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரையுள்ள வசனங்கள். இன்றைக்கான மனன வசனம் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். பாடத்தின் நோக்கம், நாம் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கும்போது இயேசு நம்மோடு போஜனம் பண்ணுகிறார். யூதர்களின் பஸ்கா பண்டிகை வர இன்னும் 6 நாள் இருந்தது. அந்த நேரத்துல இயேசு பெத்தானியா என்ற சிறு கிராமத்துக்கு போனாங்க. அங்கதான் இயேசு உயிரோடு எழுப்பிய லாசருவும் அவருடைய சகோதரிகளான மார்த்தாள், மரியாள் வசித்து வந்தாங்க. இவங்க இயேசுவை வரவேற்று அவருக்கு ராவிருந்து ரெடி பண்ணாங்க. மார்த்தாள் தான் விருந்துக்குரிய எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாங்க. இயேசுவுக்குரிய காரியங்களை நாமும் இந்த மார்த்தாவை போல பொறுப்பா செய்யணும். இங்க லாசருவும் இயேசுவோடு சாப்பிடுகிறதற்கு உட்கார்ந்திருந்தாங்க. அந்த நேரத்துல மரியாள் ஒரு விலை மதிப்புள்ள நளதம் என்னும் தைலத்துல ஒரு ராத்தல் கொண்டு வந்து இயேசுவின் பாதத்துல ஊற்றி விட்டாங்க. தன்னுடைய தலைமுடியாலையும் அவருடைய பாதத்தை தொடச்சாங்க. இந்த தைலத்தோட வாசனை வீடு முழுவதும் நிறைந்தது. அந்த இடத்துல மரியாள் தன்னிடம் இருந்த பெஸ்ட் ஏசப்பாக்கு கொடுத்தாங்க. நாமும் அப்படி செய்யறோமா? இயேசுவோடு அவர்கள் விருந்து சாப்பிடுவது ஒரு நெருக்கமான ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது. இயேசுவும் நம்மோடு போஜனம் பண்ணும்படி நமது இருதய கதவை தட்டிக்கொண்டே இருக்காங்க. அவர்கள் தங்கள் வீட்டை திறந்து இயேசுவுக்கு இடம் கொடுத்தது போல நாமும் நமது இருதயத்தை திறந்து அவருக்கு இடம் கொடுக்கணும். அப்படி நாம இயேசுவுக்கு இதய கதவை திறந்தா அவர் நம்மோடு வந்து போஜனம் பண்ணுவாங்க. நாமும் அவரோடு சேர்ந்து வாழ முடியும். அவர் எப்போது நம்ம கூட தங்கி இருந்தா எல்லாவற்றை குறித்தும் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. நாமும் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஆமேன். God bless you.